அப்படி மொத்தமாகவே கூட எடுத்து கொடுத்துங்க. அந்த அதையும் எல்லாம் சேர்த்து அமர்த்தாமே அப்படியே எங்களை எடுத்துருங்க.
ஆ.
வாடா. ம்
ஆ, வாங்க வாங்க.
ஆ சரி, நாங்களும் காட்டுவோம் எப்பயாச்சும். பாருங்க.
இது கிளாஸ் நடத்துறதுக்குரிய கிளாஸ் ரூம்ஸு.
ஆ சரிங்க சார். இது கிளாஸ் சொல்லிக் கொடுக்குறது.
ஆமாம், மூணு கிளாஸ் ரூம்ஸ் இருக்குது இதே மாதிரி.
ஆ சரிங்க சார். இது வந்து கிச்சன், கிச்சனு சமைக்கிறது, பிள்ளைங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்குறது.
கிச்சனு. ஆமாம். ஆமாம்.
அது வந்து ஓவன், கேக்கு பண்ணுறது.
ஆமாம் ஆமாம், பேக்கிங் பண்ணுறது.
அதை காமிங்க. ஓவன் கேக் பண்ணுறது, கேக் பண்ணுறது. அது நாலு பாடம் இருக்குது. அதில் எது பிடிக்குதோ அதை பண்ணிக்குவாங்க.
அவ்வளோதான்.
ஆமாம், இதெல்லாம் காமிங்க. பாருங்க, இதே செப்பு சமைக்கிறது.
ஆ,
இங்கேருந்து சொல்லி தருவார். இந்த பிள்ளைங்க வந்து அதை கற்றுக்குறோம்.
அவ்வளோதான்.
அவங்க புரிஞ்சு அதை இன்ட்ரெஸ்டிங் எடுத்து பார்ப்பாங்க. இப்போ எல்லாம் முடிஞ்சு போயிடும். அங்கிட்டு அதையும் எடுத்துருங்க ஒரே இதாக.
ம்.
எத்தனை நிமிஷம் ஓடி இருக்குன்னு பாருங்க.
ஒ ஒன்றரை நிமிஷம் தான் ஓடி.
சரி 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 சரி. பாருங்க, இதே காலேஜு பார்த்துக்கோ. ஃபுல்லாக மரியாதையாக ஒழுக்கமாக இருக்கும். ஃபோன்லாம் கையில் வாங்கி வச்சுருவாங்க.
இந்த உள்ள.
ம் முடிச்சோடனே ஃபோனை கையில் தருவாங்க. சரிங்களா?